தேமுதிகவுடன் இழுபறி நிலை நீடிப்பதால் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீட்டை திமுக தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, இந்த மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கா இல்லையா, தற்போது நிலவரம் என்ன, அது குறித்து விரிவான தகவல் இருந்தா பதிவு செய்யுங்க.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி என்று கடந்த டிசம்பர் மாதமே திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதனை அடுத்து கடந்த இருபதாம் தேதி காங்கிரசுடனான தொகுதி உடன்பாட்டை திமுக மேற்கொண்டிருந்தது. அதற்கு அடுத்ததாக இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட ஏழு கட்சிகளுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் தொடர்ச்சியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய இரு கட்சிகளுக்கு மட்டும் தலா ஒரு இடங்கள் ஒதுக்கீடு செய்து கூட்டணியை நிறை கூட்டணி உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது. மீதமுள்ள ஐந்து கட்சிகளுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை திமுக இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகாக மேற்கொள்ளாமலேயே இருந்து வருகிறது. குறிப்பாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தேமுதிக தலைவர் விஜயகாந்தை திமுக தலைவர் ஸ்டாலின் சந்தித்து நலம் விசாரித்தார். அது வெறும் நலம் விசாரிப்பு என்று தான் திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். ஆனால் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா இந்த சந்திப்பு அரசியல் ரீதியானது என்றும் தெரிவித்திருந்தார். எனவே தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை திமுக மறைமுகமாக மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தேமுதிக தரப்பிலிருந்து இதுவரை சாதகமான பதில் வராததன் காரணமாக இந்த பேச்சுவார்த்தையை ஒத்தி வைத்திருப்பதாக திமுக தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தேமுதிக எந்த முடிவை எடுக்கிறதோ அதை பொறுத்தே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கும் திமுக திட்டமிட்டிருக்கிறது. சிவமயம்.
திமுகவின் தொகுதி பங்கீடு தொடர்பாக விரிவான தகவல் அளித்திருக்காக நன்றி தேவா.